அனைவருக்கும் வணக்கம். என்னோடய மனைவி வந்து ஜெர்மனி போயிருக்காங்க. ஜெர்மனியில் வந்து ஸ்டுட்கார்ட் அப்படின்ற ஏரியாவில் இருக்கிறாங்க. அதாவது வேலை நிமித்தமாக வந்து அவங்க அங்கே போயிருக்காங்க. ஸோ அங்கே இருக்க சீதோஷ்ண நிலை, அதாவது அங்கே இருக்க கிளைமேட்டையும் நம்ம ஊர் கிளைமேட்டையும் வந்து அனுபவிக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்ககிட்டருந்து கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து சொல்ல போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. பட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக பார்த்துட்ருப்பீங்க. இப்போ வ வண்டி போகிறது போகிறது வர்றப்ப, அவங்க அலுவலகம் போகிறப்ப, திருப்பி வர்றப்ப, அவங்க வேலைக்கு போகிற இடம், அப்புறம் அதே போல் ஏதாவது பொருட்கள் வாங்க போகிறது அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துக்கு போகிறாங்க வராங்க இல்லையா? அப்படி போகிறாங்க வராங்க அப்படி அந்த இடத்துல எடுக்கப்பட்ட காணொலிகள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான பனி. எப்படி இருக்குன்னா ஒரு எட்டு டிகிரி அப்படின்றதுலேருந்து மைனஸ் பதினஞ்சு அது வரையும் அங்கே அங்கே வந்து கிளைமேட் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம்னா நம்ம ஊரில் அசால்ட்டாக முப்பது நாற்பது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அங்கே அதிகபட்சமே இருபத்தஞ்சி தான் இருக்குது வெயில். அதாவது நம்ம பூமியோட மேல்தட்டில் இருக்கிறாங்க. அதனால் நமக்கு அந்த சூரிய வெளிச்சம் வந்து ரொம்ப கம்மியாக படும். அதனால இந்த குளிர் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த ஸ்னோ வந்து பெய்யுது. பனிப்பொழிவுன்னு சொல்லி சொல்லுவோம்ல, பனிக்கட்டி. நம்ம காஷ்மீர்லலாம் நிறையா படங்களில் பார்த்துருப்போம். ஸோ இப்போ இந்த இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காரில் எவ்வளோ பனி நிற்கிது, ரோட்டில் எவ்வளோ பனி நிற்கிது. அதாவது பனியை பாது பனிலேருந்து நம்ம உடம்பை பாதுகாத்துக்கிற அத்தனை உடல் உடைகளையுமே நம்ம வந்து அணிஞ்சிட்டு போனால் மட்டும்தான் அங்கே வந்து சர்வைவலே பண்ண முடியுது. அங்கே இருக்கவங்களுக்கு பழகிடுச்சு. பட் நம்ம இங்கேருந்து போகிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூரிய ஒளி அதிகமாக படுற இடத்துலேருந்தே பண்ணியிருக்கோம்ல, அதனால் நம்ம தோல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம அங்கேருந்து வரவங்களுக்கு இது ஈஸி. ஆனால் இங்கேருந்து நம்ம போய் அங்கே பனியில் இருக்கணும் அப்படின்னா ரொம்பவே நம்ம வாழ்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. ஹீட்ரு போடாமல் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. தண்ணி அப்படி ஐஸ் ஃப்ரிட்ஜிலேருந்து வர்ற மாதிரி ஐஸ் கட்டி தண்ணி, ஐஸ் மாதிரி தண்ணி வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல்களுக்கு மத்தியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் இருக்காங்க. ஏன் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கலாய்க்க கூட செய்யலாம். பட் எல்லாருக்குமே வெளிநாடு போய் இருக்கணும், அங்கே பார்க்கணும், அங்கே இருக்க மக்கள் எப்படி இருக்காங்க, பழகுறாங்க, அந்த ஊரில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்லாம் தோணும். எல்லாத்துக்குமே நம்ம பனி பிரதேசத்தை போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரணும்னு தோணும். ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது இல்லையா? ஸோ அது மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான். ஆனால் நம்ம நாடுன்றதை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா நம்ம நாடு தான் எனக்கு தெரிஞ்ச வரையில் சொர்க்கம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஆனால் அங்கே வாழ முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாது இல்லையா? இப்போ நிலா இங்கேருந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்க மாதிரி தெரியுது. அங்கே போய் வாழ்கிறதுக்கு உண்டான சூழல் நம்மக்கிட்ட இல்லை, இன்றைக்கி சுச்சுவேஷனில் இல்லை. ஸோ பாருங்கள், ரசிங்க. இயற்கை காட்சிகள் தான் இதில் ஃபுல்லாக இருக்க போகுது. இயற்கை போகிறது வந்தது மட்டும்தான் இருக்க போகுது. நன்றி.